வணக்கம். இன்னைக்கு வீடியோல நீண்ட காலமாக திருமணம் நடக்கல, என்னமோ ஒரு காரணத்துல திருமணம் தடையா இருக்கு, குரு பயிற்சியும் நடந்துச்சு, என் ராசியை குரு பார்த்தார், 7ஆம் இடத்துல குரு இருந்தார், 5ஆம் இடத்துக்கு குரு வந்தார், 11ஆம் இடத்துக்கு குரு வந்தார், ஆனா திருமணம்ங்கிறது ஏக்கமாகவே இருக்கு, எனக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு துணை வரல, ஜாதகம் கேக்குறாங்க குடுக்குறோம் ஆனா பதில் சொல்லல, சில பேர் எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு திரும்ப போனே எடுக்கல. இந்த மாதிரி நிலை இன்னைக்கு சமுதாயத்தில் பல நபர்களுக்கு இருக்கு, ஆணுக்கும் இருக்கு பெண்ணுக்கும் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த நிலை எதனால இப்படி இருக்கிற இந்த திருமண தடை, திருமண தோஷம் எதனால எல்லாம் ஏற்படுது, எந்தெந்த ராசிக்கெல்லாம் திருமணம் நடக்கும், திருமணமே நடக்காது, திருமணம் தாமதமே ஆயிட்டு இருக்கக்கூடிய ராசின்னு ஏதாவது இருக்கா, இந்த மாதிரி தகவல்களை பாக்குறோம். திருமணம் வரன் பாக்குறதுல, பொருத்தம் பாக்குறதுல என்ன மாதிரி குழப்பம் இருக்கு, எந்த மாதிரியான நம்பிக்கைகள்னால இப்போ வரன் சரியாக வரல, எதனால இப்போ நல்ல ஒரு வரன் கிடைக்கல அப்படிங்கிற எல்லா தகவலையும் இன்னைக்கு பாக்குறோம். இது 12 ராசிக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். காரணம், இந்த வீடியோ முடிந்த பிறகு உங்களுக்கு எதனால திருமணம் நடக்கல அந்த பாயிண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உடனடியாக உங்களுக்கு நல்ல வரன் வருவதற்கான வழி கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக திருமணம் ஆகாத, திருமணம் தாமதமாகிற, அல்லது இல்வாழ்க்கை பிரிவினை இருக்கு, குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் இருக்கு, அல்லது தம்பதியர் பிரிந்து வாழ்றோம்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சேனலை நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா பல விஷயங்கள் இதுவரைக்கும் யாரும் டச் பண்ணாத பல விஷயங்களை நம்ம முற்றிலும் மாறுபட்ட கோணத்துல இன்னைக்கு காலகட்டத்துக்கு எப்படி இந்த விஷயங்களை அணுகணுமோ அதன்படி நம்ம அணுகிதான் இந்த வீடியோவை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அப்ப இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. மற்ற நபர்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், யாரெல்லாம் திருமணம் நடக்கலைன்னு கவலைப்படுறாங்களோ அவங்களுக்கும் அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் இதை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்லயும் இந்த வீடியோவோட லிங்க் நீங்க ஷேர் பண்ணுங்க. ராசியில ராகு இருக்கு, கேது இருக்கு, அவங்களுக்கெல்லாம் இது என்ன மாதிரி திருமணத்தை ஏன் தடைப்படுத்துது அப்படின்னா, ராசியில ராகு இருந்தா 7ல கேது இருக்கும், ராசியில் கேது இருந்தா 7ஆம் இடத்துல ராகு இருக்கும். அதாவது எந்த கட்டத்துல உங்களுக்கு ராகு அல்லது கேது இருக்கோ அந்த இடத்தை ஒண்ணுன்னு வச்சு நீங்க கடிகாரம் சுத்தும் திசையில எண்ணுனீங்கன்னா, அல்லது கடிகாரம் சுத்துறதுக்கு எதிர் திசையில எப்படி எண்ணுனீங்கனாலும் 7வது கட்டத்துல உங்களுக்கு கேது அல்லது ராகு இருக்கும். ராகு கேதுவை சில பேர் வந்து கட்டத்துல ஆல்டர்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் இப்படித்தான் நீங்க கண்டுபிடிக்கலாம். ஒரே ஒரு கிரகத்தை ராகு ஆல்டர் பண்ணாங்கன்னா கேது அதுல இருந்து 6ல 5ல இருந்துச்சுன்னா அப்ப கட்டத்துல ஏதோ தவறு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி சூரியன் உங்க ராசியில இருக்கு அல்லது ஏதாவது ஒரு ராசியில இருக்கு, எப்படி கண்டுபிடிக்கலாம்? அந்த ஜாதகத்துல எழுதி இருக்கிற இடத்துல வந்து சித்திரை மாதம் பிறந்திருக்கார் இவர் அப்படின்னு எழுதியிருந்தா கண்டிப்பாக சித்திரை மாதத்துல முழுவதுமே சூரியன் மேச ராசியில் இருக்கும். அப்ப வைகாசி மாதம்னா ரிஷப ராசியில் இருக்கும். மார்கழி மாதம் அப்படின்னா தனுசு ராசியில சூரியன் இருக்கும்.
பங்குனி மாதத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த ஜாதகரோட கட்டத்துல கண்டிப்பாக மீன ராசியில சூரியன் இருக்கும். அப்ப சூரியனால ஒரு தோஷம்னு யாராவது சூரியனை மாத்தி எழுதுனா அந்த எழுதி இருக்கிற வாசகங்கள்ல போய் நீங்க தமிழ் மாதம்னு பாருங்க, தெரிஞ்சிடும். அப்ப சரியில்லாத நபர்களை மாத்தி சேர்த்துறதை நம்ம தவிர்த்துடலாம். நட்சத்திர பொருத்தம் 10 இருக்குங்க, ஆனா ஜோதிடர் போதும்னு சொன்னாரு, ஆனா சில ஜோதிடர்கள் வேணாம்னு சொல்றாங்கன்னா பாருங்க, நட்சத்திர பொருத்தம்ங்கிறது ஒரு பாட புத்தகத்துல, இப்ப ஒரு வரலாறு பாட புத்தகம் இருக்கு, அதுல 3 பிரிவா இருக்கு. வரலாறு, குடிமையியல், புவியியல், இப்படி ஏதோ ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு பிரிவு தான் உங்களுக்கு நட்சத்திர பொருத்தம். இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் எப்படி பொருந்தும்ங்கிறது. அப்ப அதுல 10க்கு 10 பொருத்தம் இருந்தாலும் உங்களோட ஜாதகப்படி ராகு கேதுவோ செவ்வாய் தோஷமோ கிரக தோஷங்களையோ சமன் செஞ்சு பார்க்கணும். இப்ப ராகு கேது பொருந்தலையா? இப்ப புதுசா ஒரு பேர் நிறைய பேர் பேசுறாங்க, அந்த காலத்துல எல்லாம் ராகு கேது பார்க்கல, இப்ப பாக்குறதுனால கல்யாணம் ஆகல. அப்படி கிடையாது. ராகு கேது பார்ப்பதனால் திருமணம் ஆகாம இல்ல, ராகு கேதுவை பற்றி சரியான புரிதல் இல்லாதனாலதான் இப்ப வரன் அமையல. ஏன்னா ராகு கேதுங்கிறது எல்லாரோட ஜாதகத்திலையும் ஏதாவது 2 இடத்துல இருக்கதான் செய்யும். ராகு கேது இல்லாத ஜாதகம்னு ஏதாவது ஒண்ணு இருக்குமா? எல்லாரோட ஜாதகத்திலையும் 9 கிரகங்களும் கண்டிப்பாக இருக்கும். அப்ப ராகு கேது ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும், அதற்கு ஏற்ற வரனை பொருத்தணும். ஆனா ராகு கேதுவை பார்த்து பயப்படுறதுனாலையும் பல ஜோதிடர்கள் பயமுறுத்தும் கருத்துக்களை சொல்றதுனாலையும் நம்ம ஒரு வரனை தேர்ந்தெடுக்கிறதுல நிறைய சிக்கல் இருக்கு. இதை விட ஒரு நல்ல வரன் வரட்டுமே, இந்த மாதிரி ரிஸ்க் இல்லாத ஒரு வரன் வந்தா பரவாயில்லைன்னு நம்ம அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு போயிட்டே இருக்கிறதுனால நல்ல வரன் நமக்கு வருவதில்லை. அப்ப ராகு கேதுவை பற்றிய புரிதல் அப்படின்னா எப்படி அப்படின்னா, இப்ப லக்னத்துல ராகு இருக்கு, இல்ல ராசியில ராகு இருக்கு, அதுல இருந்து 7வது இடத்துல கேது இருக்கு. 7ஆம் இடம் தான் கலத்தர ஸ்தானம். ஒரு திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அல்லது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம்னா அந்த 7ஆம் இடத்தில் இருக்கும் கிரகம், 7ஆம் இடத்தின் அதிபதி, இதுதான் வந்து சொல்லுவோம். அப்ப அந்த 7ஆம் இடத்துல கேது இருந்தா உடனடியாக நம்ம என்ன சொல்றோம், தார தோஷம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. 8ஆம் இடத்துல, அதாவது ராசிக்கு 2ல இருக்கு அல்லது 2ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்கிருந்து 7 கட்டம் என்னன்னீங்கன்னா 8ஆம் இடத்துல ராகு அல்லது கேது இருக்கும். அப்ப அது வந்து மாங்கல்ய ஸ்தானம். மாங்கல்ய ஸ்தானத்துல ராகுவோ கேதுவோ இருந்தா இது மாங்கல்ய தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அப்ப அந்த மாதிரி சொல்லும் பொழுது மாங்கல்ய தோஷம் உள்ள ஜாதகத்தை ஒரு பையனோ பொண்ணோ இருக்கிற வீட்டுக்காரங்க எப்படி ஏத்துக்குவாங்க? பயம் வந்துடும். அப்ப ஜோதிடர்கள் சொல்றதுலயும் நிறைய குழப்பங்கள் இருக்கு. 8ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கு அப்படின்னா அதே போல 8ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடிய வரனை பொறுத்துனா ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லா கவனிச்சிங்க, உங்க பையன் அல்லது பொண்ணோட ஜாதகத்துல 2ல ராகு இருக்கு, 8ல கேது இருக்குன்னா எதிர்த்தரப்புல, அதாவது ஆண்னா பெண் ஜாதகத்துல 2ல கேது 8ல ராகு இருந்தா பொருத்தலாம். சூப்பரான பொருத்தம் இதுதான்.
ஏன் அப்படின்னு சொல்றேன். ராகுவால் ஏற்படும் எந்த தோஷத்திற்கும், ஒரு நோய் ராகுவால் ஏற்படுதுன்னா அந்த நோயை தீர்க்கும் மருந்து எதுன்னா கேது. அப்ப ராகு ஒரு ஜாதகத்தில் இருக்கும் இடத்தில் இன்னொரு நபருக்கு, அதாவது வரனோட இன்னொருத்தருக்கு வந்து அதுல கேது இருந்தால் அது அருமையான பொருத்தம். அப்ப அந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்தை கண்ணை மூடிட்டு பொருத்திடலாம். ரைட். செவ்வாய் தோஷம்னு ஒரு சப்ஜெக்ட். அது எப்படி அப்படின்னா, செவ்வாய் தோஷம் 4ல செவ்வாய் இருந்தா தோஷம், ராசியில இருந்தா, லக்னத்துல இருந்தா, 2ல இருந்தா, 7ல இருந்தா, 8ல இருந்தா, 12ல இருந்தா எல்லாம் செவ்வாய் தோஷம். ஆமா, செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் இல்லாம இருந்தா பரவாயில்லையே. நல்லா கேட்டுங்க, செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் 4ல செவ்வாய் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் வண்டி வாகனம் சூப்பரா அமையும். யாருக்கெல்லாம் 4ல குரு செவ்வாய் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் பெரிய அளவுல தோட்டம் தொடவு இருக்கும். அப்ப நீங்க வந்து செவ்வாய் தோஷமானா தோஷம் இருந்தால்தான், செவ்வாய் வலுவாக இருக்கிறனால அதை தோஷம்னு சொல்றோம். தோஷம் இருந்தால்தான் அவர்களுக்கு சொந்த வீட்டில் இருக்கிற அமைப்பே இருக்கும். 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா அவர்கள் நிறைய வீடு, நில, புலம், வண்டி, வாகனம், ஒவ்வொரு மாதமும் என்ன புதுமையா மார்க்கெட்ல கார் வருதோ அதை வாங்கணும்னு நினைப்பாங்க. பைக்கை கூட பல லட்சத்துல விற்கக்கூடிய பைக்கை வாங்கணுங்கிற ஆர்வம் இருக்கும், அதன் மீது எண்ணம் இருக்கும், தீராத காதல் இருக்கும். அவர்களுக்கு தான் அந்த அமைப்பு கிடைக்கும். அப்ப செவ்வாய் தோஷமா அப்படின்னா சொல்லுவதற்கு பேர் செவ்வாய் தோஷம். இப்ப ஒண்ணும் இல்ல, செவ்வாய் தோஷம், தோஷம்னா கெட்டதுன்னு நீங்க தப்பா முடிவு பண்ணிடுவீங்க. இப்ப மரணம்ங்கிறது நல்லதா? மரணம் என்பது நமக்கு எல்லாருக்குமே ஒரு வலியை தரக்கூடியது. உறவு பிரிவது ஒன்று நல்லதில்லை. ஆனா நீங்க பல பேர் கேலண்டர்ல பாத்திருக்கீங்களா, மரண யோகம்னு போட்டிருக்கோம். அப்ப மரணம்ங்கிறது யோகம்னு நாங்க போட்டிருப்போம். அப்ப அது போலதான் யோகம்ங்கிறது நல்லதெல்லாம் இல்லை. அது போல செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற வார்த்தை தோஷம் அல்ல, அது நல்லதுதான். அப்ப வந்து மொத்தத்துல செவ்வாய் தோஷம்ங்கிற வார்த்தை தோஷம்னா கெட்டது, யோகம்னா நல்லது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அதை முதல்ல நீக்கிடுங்க. சரி, செவ்வாய் தோஷம் யாருக்கு பொருந்தாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடக ராசிக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. கடக லக்னத்துக்கு செவ்வாய் தோஷம் பொருந்தாது. அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தையும் பொருத்தலாம், செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தையும் பொருத்தலாம். மீன ராசிக்கும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அப்ப மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ள வரனையும் தேர்ந்தெடுக்கலாம், செவ்வாய் தோஷம் இல்லாத வரனையும் தேர்ந்தெடுக்கலாம். எதனால? வெறுமனா ஆமா இல்ல இது உண்டு இல்லைன்னு சொல்லிட்டா நாளைக்கு நீங்க போய் பாக்குற ஜோதிடர்கிட்ட உங்களால விளக்கமாக சொல்ல முடியாது, அவர் உங்களை மடக்கிடுவார். அப்ப நீங்க விளக்கம் தெரிஞ்சுங்க. இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் எங்க நீச்சம் பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடக ராசியில செவ்வாய் நீச்சம். அப்ப நீச்ச கிரகம் ஒருவருக்கு தோஷத்தை கொடுக்க வாய்ப்பு இல்லை. அப்ப கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. சரி, அப்ப மீன ராசிக்கு எப்படி அப்படின்னா, மீன ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். ஒருவர் தன் வீட்டுக்கு துரோகம் செய்வாரா? செய்ய மாட்டார். அப்ப செவ்வாய் குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி. அப்ப குடும்பத்தில் வரக்கூடிய வரனினால் எந்த பிரிவினையும் ஏற்படுத்த மாட்டார் செவ்வாய்.
9ஆம் இடம் யோகஸ்தானம். அப்ப யோககாரகனான செவ்வாய் உங்களுக்கு தோஷத்தை தரமாட்டார். மீன லக்னம் மீன ராசி, கடக லக்னம் கடக ராசிக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. ராகு கேதுவுக்கும் சொல்லிட்டோம். அடுத்தது செவ்வாய் தோஷம் சொல்லியாச்சு. நட்சத்திர பொருத்தத்தை பத்தி பேசும்போது 10க்கு முக்கியமான பொருத்தம்ங்கிறது என்னை பொறுத்த அளவுல யோனி பொருத்தமும் ரஜ்ஜு பொருத்தமும் இருந்துட்டா நட்சத்திர பொருத்தம் போதுமானது. மற்றதெல்லாம் பார்க்கணுங்கிறது இல்லை. மற்றதெல்லாம் கட்டத்துல நம்ம பார்த்துக்கலாம். இதுல 10 இருந்து கட்டம் பொருந்தலைன்னா பிரயோஜனம் இல்லை. அப்புறம் இன்னொன்னு தோச சமயம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அது ஆணின் ஜாதகத்தில் இருக்க கிரகத்தையும் பெண்ணின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகத்தையும் சமன் செய்யறது. இந்த கிரகத்தினால் இந்த கட்டத்திற்கு, அதாவது ஆணினால் பெண்ணிற்கோ பெண்ணினால் ஆணிற்கோ ஏதாவது தோஷம் ஏற்படுமா கிரகத்தினால்? நட்சத்திரத்துக்கு பொருத்தம் பார்த்தாச்சு. இப்ப கட்டத்துல இருக்கிற 9 கிரகத்தையும் சமன் செய்யறதுக்கு பேரு தோச சமயம். சில பேர் அதை பாப்பா சமயம்னு சொல்லுவாங்க. இது கேரளாவில் ரொம்ப முக்கியம். இந்த பாப்பா சமயம் பார்த்து இதுல சரியாக வந்துருச்சுன்னா, அந்த நம்பர்ஸ் கரெக்டா வந்துருச்சுன்னா அவங்க வேற எதையுமே பார்க்க மாட்டாங்க. நான் நமக்கும் சொல்றேன், நீங்க இது வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. இந்த பாப்பா சமயத்தின்படி கிரகங்கள் பொருந்திட்டால் நட்சத்திரம் கிரகத்துக்குள்ள அடக்கம். அப்ப கிரகத்துக்குள்ளதான் நட்சத்திரம் அடக்குங்கும் போது நட்சத்திரத்தில் ஒருவேளை பொருத்தம் இல்லைன்னா கூட இந்த பாப்பா சமயம் தோசை சமயத்தை பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி அதுல செட் ஆயிடுச்சுன்னா நீங்க அமைத்துக் கொள்ளலாம். அப்ப இப்ப திருமண தடை இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிரும். அடுத்தது பொதுவான விஷயங்கள்ல என்ன குழப்பம், ஒருத்தர் வந்து வரன் பார்க்க ஆரம்பிச்சா ஒரு 4 ஜாதகம் வந்த உடனே அதுல ஒரு சிறந்த ஜாதகம்னு வந்துருச்சுன்னா இவங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், இதை விட பெட்டர் ஒண்ணு வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அங்க எதிர்த்தரப்புல அவங்களுக்கு திருமணம் ஆயிடும். அப்ப நல்ல ஜாதகம்ங்கிறது இறைவன் எடுத்த உடனே ஒரே ஜாதகத்துல பொருத்தம் அமையறதெல்லாம் உண்டு. நீங்க வந்து வேற இதை விட பார்க்கலாம், ஆப்ஷன் தேடலாம். பாருங்க, ஒரு குழந்தையின் வாழ்க்கைக்கு ஆப்ஷன்லாம் தேடாதீங்க. சரியாக ஒண்ணு வந்துருச்சுன்னா உடனடியா அந்த வரனை கொடுங்க. அதே போல கண்டிஷன்ஸ் எல்லாம் நிறைய போடாதீங்க. நிறைய விஷயங்கள்ல விட்டு கொடுத்து வாழ்ந்தவர்கள் தான் நம்ம முன்னோர்களும் சரி, நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, நம்மளுமே சரி. அப்ப நம்ம குழந்தைகளையும் அது போல பழக்கப்படுத்துங்க. அப்ப விட்டு கொடுத்து போகணும், நிறைய விஷயங்கள்ல அனுசரிச்சு போகணும். வாழ்க்கை அப்படிங்கிறது அனுசரிப்பு. அப்ப நான் எதிர்பார்த்த மாதிரி என் பையன் அல்லது என் பொண்ணு எங்க வீட்டுல இருக்கிற அதே சௌகரியங்களோட எதிர்ல தரப்புல இருக்கணும்னா முடியாது. முதல்ல நம்மளோட 5 விரல் ஒரு மாதிரி இல்லை. அப்ப நிச்சயமாக எதிரில் வரக்கூடியவர்கள், நம்ம வாழ்க்கைக்கு வரக்கூடிய உறவுகளும் சரி, நம்ம வீட்டுக்கு வரப்போற பொண்ணோ அல்லது நம்ம பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்க போற வீடோ நம்ம நினைச்ச மாதிரி இருக்காது. சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதையெல்லாம் அனுசரித்து வாழணும் அப்படிங்கிறத நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் ஆகாத நிலைமை தமிழ்நாட்டில இருந்து முழுமையாக நீங்கிடும். நல்ல வரன் எல்லாருக்குமே அமைஞ்சிடும். ஜாதகத்துல வேற எதுனாலையாவது திருமண தடை ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. எதையெல்லாம் பார்த்து மக்கள் பயப்படுறாங்க, சில ஜோதிடர்களை பயப்படுறாங்கன்னா குரு ராகு சேர்க்கை, குரு கேது சேர்க்கை, சனி ராகு, சனி கேது, சூரியன் செவ்வாய், இந்த மாதிரி இருக்கிற ஜாதக அமைப்பு உள்ளவர்களுக்கெல்லாம் ஜோதிடத்துல போய் பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர்கள் சொல்றது இதெல்லாம் வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்ப இந்த நபர்களை இப்படியே நம்ம நிறைய ஜோதிடர்கள் சொல்லிட்டே இருந்தா யார் இவர்களுக்கு பொண்ணோ அல்லது பையனையோ தருவாங்க? அப்ப எப்படி அந்த குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும்? அப்ப அதுக்கு எல்லாமே விதிவிலக்கு இருக்கு. அந்த விதிவிலக்கின்படி நீங்க பொருத்தத்தை பார்த்து அமைச்சிட்டா அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சில பேர் எதிர்வாதம் செய்யறதும் உண்டு, எல்லா பொருத்தமும் பார்த்து கல்யாணம் பண்ணி மட்டும் எல்லாம் நல்லா வாழ்றாங்களா அப்படின்னு. அந்த பொருத்தம் எல்லாம் பார்த்தாலும் கட்ட பொருத்தமும் மன பொருத்தமும் முக்கியம். என்னதான் ஜாதகம் கட்டம் எல்லாம் பார்த்துட்டாலும் அந்த திருமணம் செய்யற பையனையும் பெண்ணையும் பேச விடணும். அவர்கள் பேசுங்க, உங்களுக்குள்ள புரிதல் இருக்கான், அதன் பிறகுதான் திருமணத்தை உறுதி செய்யணும். அப்ப மன பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கிய பொருத்தம். இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிடணும். குரு ராகு குரு கேது இருக்குனாலே நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா சர்ப்ப சாந்தி, ராகு கேது பரிகார ஹோமம். அதை வந்து சரியான நாள்ல செய்யணும், சரியான ஆலயத்துல, சரியான மந்திர முறைகள்ல, உங்க ஜாதகத்துக்கு உகந்த நாள்ல செய்யணும். நீங்க வேலைக்கு போறீங்க, இல்ல பிசினஸ்ல இருக்கீங்க, டைமே இல்ல, ஃப்ரீயா இருக்க அன்னைக்கு செஞ்சுக்கலாம், அப்படி செய்யவே கூடாது. உங்க ஜாதகத்துல தாரபலம், சந்திரபலம், யோகம், கர்ணம், திதி, நட்சத்திரம் எல்லாமே கம்ஃபர்டபுளா வர நாள்ல கிரக அமைப்பும் உங்களுக்கு அந்த தோஷம் நீக்கிற மாதிரி நாளை தேர்ந்தெடுத்து அதுலதான் வந்து அந்த ஹோமம் செய்யணும். இப்ப திருமணம் ரொம்ப நாளா தாமதமா இருக்குன்னா கலத்திர தோஷம், அந்த கலத்திர தோஷத்துக்கு என்ன செய்யணும்? சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நீங்க செஞ்சு அதுல கலந்துக்கணும். இல்ல பொதுவாக மகாலட்சுமியோட ஆலயத்துல, அதாவது சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன். அப்ப சுக்கிரன்கிறது மகாலட்சுமியும் போது மகாலட்சுமி ஆலயத்துல ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமியில நடக்கிற அந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துக்கலாம், அது தோஷத்தை நீக்கும். இன்னொன்னு கிரக தோஷம் இருக்குன்னா நவகிரக தோஷ நிவர்த்தி யாகம்னு ஒண்ணு இருக்கு, அதை செஞ்சுக்கலாம். அப்ப மொத்தத்துல சர்ப்ப சாந்தி, அதாவது ராகு கேது தோஷம்னு சொல்றோம், அதை நிவர்த்தி பண்றதுக்கான ஹோமம், அல்லது சுயம் வர கலா பார்வதி ஹோமம், இல்லைன்னா நவகிரக சாந்தி. இந்த மூணுல எந்த ஹோமம் உங்க ஜாதகப்படி உங்க தோஷத்தை நீக்குமோ அதன்படி அதை செய்து நீங்க விரைவில் திருமணம் நடைபெறத்துக்கு வாய்ப்பை பெற்றுக் கொள்ளலாம். இறைவன் மிகச்சிறந்த வாய்ப்பை உறுதியாக தருவார். குரு திருமணத்திற்கான கிரகமா அப்படின்னா இல்லை. குரு என்பவர் மங்களகாரகன். ஒரு நபருக்கு மங்கள விஷயங்கள் நடக்கணும்னா, திருமணமோ குழந்தை பாக்கியமோ இதெல்லாம் கிடைக்கணும்னா குருவின் பார்வை அவசியம். அப்ப திருமணத்துக்கு யார் அப்படின்னா சுக்கிரன். கலத்தரக்காரகன்னு நீங்க போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், அது சுக்கிரன். சுக்கிரன்னா அதன் அதிபதி மகாலட்சுமி. இப்ப திருமணம் நடக்கலைன்னா வெள்ளிக்கிழமையில மதியமோ ஈவினிங்கோ நீங்க வந்து சுக்கிர ஓரையில தேங்காயால் விளக்கு போட்டீங்கன்னா, நெய் விளக்கு தேங்காயில உடைச்சி அதுக்குள்ள நெய் விட்டு நீங்க திரி போட்டு நீங்க விளக்கு ஏத்துனா, தீபம் ஏற்றினால், வெள்ளிக்கிழமைகள்ல ஏத்துனா கண்டிப்பாக திருமண தடை விலகிவிடும். குருவை சொல்லிட்டோம், சுக்கிரனை சொல்லியாச்சு. அப்ப சுக்கிரன்னா மகாலட்சுமி.
மகாலட்சுமியோட ஆலயத்துல நடைபெறக்கூடிய சுயம்பர கலா பார்வதி ரொம்ப விசேஷம். ஒரு கல்யாண மண்டபத்துல ஒரு பொதுவான ஒரு இடத்துல நடைபெறுவதை விட மகாலட்சுமியின் ஆலயத்துல மகாலட்சுமிக்கு உகந்த நாள்ங்கிறது பரிபூரண நாளான முழு சுப நாளான பௌர்ணமி. அந்த நாள்ல நடைபெறும் ஹோமம். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. அங்க ஒவ்வொரு பௌர்ணமியும் நடைபெறுது. வேற ஏதாவது மகாலட்சுமி கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு, அதுலயும் நீங்க கலந்துக்கலாம். அங்க நடக்கும் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்திலையும் கலந்துக்கலாம். இது எல்லாமே திருமணத்தை உங்களுக்கு வேகப்படுத்தும். திருமண வாழ்க்கையில சிக்கல் இருந்தாலும் சரியாகும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, புரிதல் இல்லைனாலும் அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த வெள்ளிக்கிழமை நீங்க தேங்காய் விளக்கேற்றுவதிலும் இருக்கு, சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்வதிலும் இருக்கு. இந்த எத்தனை தேங்காயில விளக்கேற்றணுங்கிறது உங்க ஜாதகத்தின்படி முடிவு செய்யணும். உங்க ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட காமிச்சு அவர்கிட்ட இருந்து ரெக்கமெண்டேஷன் வாங்கி நீங்க மகாலட்சுமி ஆலயத்துல வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாள், வெள்ளிக்கிழமைங்கிறது மத்தியானத்துல நீங்க ஒரு 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ள விளக்கேற்றலாம். வெள்ளிக்கிழமை சாயந்தரம்னா ஒரு 7:30 to 9 அதுல நீங்க வந்து விளக்கேற்றலாம். அந்த மாதிரி நேரத்துல தேங்காயை உடைச்சி அந்த தேங்காய் மூடியில நெய் விட்டு திரி போட்டு கீழே வந்து பச்சரிசி அல்லது உப்பு, கல் உப்பு போட்டு அதை ஒரு தட்டுல வச்சு அதன் மீது ஏற்றுவது மிக மிக மிகப்பெரிய பயங்கரமான ஒரு மாற்றத்தை தரும். ஒரு வாரத்துல ஒரு மாசத்துல பல பேருக்கு திருமணம் கூடி வரும். சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பார்வதி பயன்படுத்திய மந்திரத்தையும் அந்த பூஜை முறைகளையும் சொல்லி செய்யக்கூடியது. அது மிக பவர்ஃபுல். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எப்படிப்பட்டவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடும். சில பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, கந்தர்வ ராஜ திருமண ஹோமம்னு ஒண்ணு பண்றாங்களே, இந்த கந்தர்வ ஹோமம் பண்ணலாமான்னு. கந்தர்வ ஹோமம் பண்ணி திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது இல்லை. அதனால இந்த கந்தர்வ ஹோமம் பண்றதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. இந்த கந்தர்வம் அப்படிங்கிறது அபகரித்தல், தூக்கிட்டு வர்றது. அப்ப திருமணத்துல கட்டாயப்படுத்தி திருமணம் செய்யற மாதிரி ஆயிடும். அப்ப அந்த கந்தர்வ ராஜ திருமண ஹோமமை முடிந்தவரை தவிர்த்துட்டு சுயம் வர கலா பார்வதி ஹோமத்தை நீங்க அதிகமா செஞ்சுக்கிங்க. தனிப்பட்ட முறையில வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பார்த்து செஞ்சா உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும். அப்ப இன்னைக்கே அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க கவனம் செலுத்துங்க. உங்க ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விரும்பினாலும் நீங்க பார்க்கலாம், அல்லது உங்களோட குடும்ப ஜோதிடர் அல்லது உங்க ஊர்ல இருக்கிற ஜோதிடர்கிட்டையும் நீங்க பலன்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதன்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்துவிட்டு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி செவ்வாய் தோஷமோ ராகு கேது தோஷமோ மற்ற கிரக தோஷங்களை இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பொருத்தம் பாருங்க, இதையெல்லாம் நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக வெகு சில நாட்களில் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கெட்டி மேளம் கொட்டும் ஒரு அருமையான நேரம் இந்த வீடியோவை பார்த்த பிறகு ஒரு சில நாட்களில் வருங்கிற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு விசேஷ வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.